ஓவர் வெயிட்னு சொல்றாங்க அண்ட் ஒபிசிட்டின்னு சொல்றாங்க. இது ரெண்டுத்துக்குமான டிஃப்ரென்ஸ் என்ன டாக்டர்?
ஒவ்வொருத்தருக்கும் அவங்க அவங்க ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் ஒரு அளவுக்கு அவங்க வெயிட்டை கண்ட்ரோல்குள்ளே வச்சுக்க வேண்டியதாக இருக்கும். ஒரு அளவுக்கு மீறி கண்ட்ரோல் தாண்டி போயிடுச்சுன்னா அதுக்கு ஓவர் வெயிட்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு குத்து மதிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிலோ எக்ஸ்ட்ரா, மேக்ஸிமம் ஒரு 15 கிலோ எக்ஸ்ட்ரானா ஓவர் வெயிட்னு சொல்லுவாங்க. அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா ஓபீஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை கம்பேர் பண்ணுறதுக்கு தான் நிறைய ஃபார்முலாலாம் இருக்குது. ஒவ்வொருத்தரோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் அவங்க இருக்கணும்னு அதை வச்சு கால்குலேட் பண்ணுற ஃபார்முலா, அதை வச்சு தான் ஒவ்வொருத்தரும் overweight, obese 1, 2, 3 அந்த மாதிரி சொல்லுவாங்க.
ஸோ முன்னெல்லாம் வந்து வீட்டில் வெயிட் மிஷின் இருக்காது. வெளியில் பப்ளிக்காக பார்த்தா நம்ம வெறும் வெயிட் மட்டும் வரும். இப்போ வெயிட் ஹைட்டோட சேர்த்து பிஎம்ஐன்ற ஆப்ஷனும் வருது. அது என்ன டாக்டர் ஆக்சுவலி பிஎம்ஐ அப்படின்றது?
ஸோ இந்த பிஎம்ஐங்கிறது பாடி மாஸ் இண்டெக்ஸ். ஒருத்தரோட ஹைட்டுக்கு எவ்வளோ வெயிட் அவங்க ஐடியலாக இருக்கணுங்கிறது கரெக்டாக கால்குலேட் பண்ணுற ஒரு ஃபார்முலா. அந்த ஃபார்முலா ஒருத்தரோட வெயிட் கேஜியில் எடுத்து அவங்களோட height divided by height in metre square. So kg by height in metre square வச்சா ஒருத்தரோட பிஎம்ஐ எவ்வளோன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒரு நார்மல் பிஎம்ஐ நீங்கள் பார்த்தீங்கன்னா 18.5லேருந்து 25 kg per metre ஸ்கொயர்னு சொல்லுவாங்க. 25லேருந்து 30க்கு போயிடுச்சுன்னா that is called overweight. 30 to 35னா obesity category 1, 35 to 40னா obesity great 2, beyond 40னா மார்பிட் obesity அல்லது ஒபிசிட்டி கிரேட் 3ன்னு சொல்லுவாங்க. ஸோ ஒருத்தரோட வாழ்க்கைக்கு கண்டிப்பாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒபிசிட்டினா மார்பிட் ஒபிசிட்டின்னு சொல்லுவாங்க. அது கிரேட் 3, 40+ BMI உள்ளவங்களுக்கு.
அண்ட் நம்ம பாடி வெயிட் பத்தி பேசிட்டு இருக்கோம் இல்லை சார், இதுல வந்துட்டு குட் ஃபேட்ஸ் பேட் ஃபேட்ஸ் அப்படின்ட்டு இருக்கு. இப்போ நார்மலா ஒரு ஹியூமன் பீயிங்க்கு எவ்வளோ ஃபேட்ஸ் வந்துட்டு குட் ஃபேட்ஸ் இருக்கணும், எப்படி அவங்க கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும்?
நம்ம சாப்பாடு ஒரு அளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டோம்னா மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு புரோட்டீன் அதிகமாக எடுத்தா ஃபேட் அந்த அளவுக்கு ஏறாது ஒருத்தர் உடம்புல. கார்போஹைட்ரேட் அதிகமாக சாப்பிட சாப்பிட ஃபேட் உடம்புல அதிகமாக டெபாசிட் ஆகிறதுக்கு சான்ஸ் உண்டு. ஏன்னா இந்த கார்போஹைட்ரேட்டை கம்மி பண்ணுறதுக்கு இன்சுலின்ங்கிற ஒரு ஹார்மோன் நம்ம உடம்புல சுரக்கும். அந்த இன்சுலின் அதிகமாக ஆக ஒழுங்காக வேலை செய்யலைன்னா ஃபேட் அதிகமாக அங்கங்கே போய் டெபாசிட் ஆகும். ஸோ ஃபேட் அதிகமாகும். ஒவ்வொருத்தரோட ஃபேட் பர்சன்டேஜ் வேரி ஆகும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃபார் மேல்ஸ் ஒரு fat percentage is anywhere between ஒரு 10லேருந்து 15% வரைக்கும். ஃபார் ஃபீமேல்ஸ் ஒரு 25 to 30%க்குள்ள. அதையும் தாண்டி போயிடுச்சுன்னா தான் அந்த ஃபேட்லேருந்து வரக்கூடிய காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். And that fat becomes metabolically active. அந்த ஃபேட்லேருந்து நிறைய சுரப்பிகள் அதிகமாக வர ஆரம்பிக்கும். அது அதிகமாக வர வர அந்த ஃபேட்லேருந்து வர்ற பிரச்சனைகளும் அதிகமாகும்.